என்பது மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் மேலரசம்பட்டு சண்முகத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். தொடர்ந்து நமக்கு ஆதரவு தாருங்கள். அன்பு உறவுகளே, தமிழ்நாட்டில் அதுவும் திமுகவினுடைய ஆட்சியில் சொல்லவே வேண்டாம். ஏன்னா யாரையும் நீங்கள் நம்பாதீங்க அப்படின்னு சொல்றதுக்கு இந்த ஆட்சியே ஒரு உதாரணம். ஏன்னா இந்த 5 ஆண்டு கால திமுகவினுடைய ஆட்சியில் எத்தனையோ குழந்தைகள் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்ட கொடுமைகள், எத்தனையோ கற்பழிப்பு வழக்குகளில் 3 வயதிலிருந்து 5 வயது, 10 வயது, 12 வயது, 13 வயது சிறுமிகளெல்லாம் கற்பழிக்கப்பட்டு பாலியல் துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்பட்டு கொலை செய்துவிட்ட அநியாயங்களை எல்லாம் நிறைய பார்த்துருக்கோம் இந்த 5 ஆண்டு கால திமுகவினுடைய ஆட்சியில். இதையெல்லாம் ஒரு சாமானிய மனிதர்கள், தனிப்பட்ட நபர்கள் செய்துவிட்டார்கள் என்று கூறிக்கொண்டிருந்த இந்த கேடுகட்ட திமுக ஆட்சியில திமுகவை சார்ந்த திருவக்கரை பாஸ்கரன் என்ற ஒரு நபர், இவர் வந்துட்டு திருவக்கரை கிராமத்தின் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவராக இருந்தவர். அதே கிராமத்தை சார்ந்த விஜயலட்சுமி என்ற ஒரு கணவனை இழந்த பெண், விஜயலட்சுமி என்ற ஒரு கணவனை இழந்த பெண் இந்த பாஸ்கரங்கிட்ட வீடு கட்டுவதற்காக அரசு சம்பந்தப்பட்ட உதவியை கேட்டு இந்த பாஸ்கரனை அணுகி இருக்கிறார் இந்த விஜயலட்சுமி. ஆனால் இந்த விஜயலட்சுமி அவர்களுக்கு இந்த பாஸ்கரன் உதவி செய்தாரா செய்யலையா அப்படிங்கிறதெல்லாம் இரண்டாவது. ஆனால் இவர் அந்த அம்மா கிட்ட இருந்து ஒரு பேருதவியை எதிர்பார்த்து சில உதவிகளை செய்வதாக ஒப்புக்கொண்டிருக்கிறார். பேருதவினா என்ன? அவருடைய உடலை மொத்தம் இவருக்கு கொடுக்கணும், அதுதான் உதவி. அப்படி ஒரு உதவியை எதிர்பார்த்து இந்த விஜயலட்சுமியை தன்னுடைய கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்திருக்கிறார் இந்த வானூர் ஒன்றிய செயலாளர் பாஸ்கரன் அவர்கள். ஒரு முறையல்ல, இரு முறையல்ல, தொடர்ந்து 6 மாதங்களாக அந்த பெண்ணை வந்துட்டு தனிமையில் அழைத்து பெரிய அளவில் பாலியல் தொந்தரவு கொடுத்திருக்கிறார் இந்த பாஸ்கரன். இது ஒரு நாள், 2 நாள், அப்புறம் மாதம் கணக்கில் அப்படியே தொடர்ந்து போக கடைசியில் 6 மாதங்களையும் கடந்து விட்ட நிலையில பல நேரங்களில் இந்த பெண்ணு வந்துட்டு அவனுக்கு இணங்க மறுத்ததால கொலை மிரட்டலையும் எடுத்திருக்கான் இந்த பாஸ்கரன். கடைசியில பொறுத்து பொறுத்து பார்த்த இந்த பெண் என்ன பண்றா, விழுப்புரம் மாவட்டம் கோட்டைக்குப்பம் காவல் நிலையத்தில் ஒரு வழக்கை பதிவு பண்றாங்க. இந்த மாதிரி வானூர் ஒன்றிய செயலாளர் திருவக்கரை பாஸ்கரன் என்பவர் தொடர்ந்து என்னை வற்புறுத்தினார், கொலை மிரட்டலும் விடுக்கிறார், என்னை பாலியல் துன்புறுத்தலுக்கு உட்படுத்தி அதை வீடியோவாக எடுத்து வைத்துக் கொண்டு அதை வைத்து என்னை மிரட்டுகிறார். நான் அழைக்கும் போது நீ வரவில்லை என்றால் இந்த வீடியோக்களை சமூக வலைதளங்களில் வெளியிட்டு உன்னை வந்துட்டு ரொம்ப அசிங்கப்படுத்திடுவேன், நீ வாழவே முடியாது என்ற அளவிற்கு என்னை மிரட்டுகிறார் அப்படின்னு சொல்லி அந்த பெண்ணு வந்துட்டு ஒரு பரபரப்பு புகாரை விழுப்புரம் மாவட்டம் கோட்டக்குப்பம் காவல் நிலையத்தில் ஒரு புகார் அளிச்சிருக்காங்க. அந்த புகாரின் அடிப்படையில் இப்போ திமுகவுடைய மாவட்ட செயலாளர் அந்த பாஸ்கரனை காவல்துறை தேடுதான், காவல்துறை தேடுதான்.
<laughs> ஏன்னா திமுகவுடைய மாவட்ட செயலாளர்கள், திமுகவினுடைய பொறுப்பாளர்கள் எல்லாமே இப்படி ஒரு சம்பவத்தில் மாட்டிக்கிட்டாங்கன்னா அவங்க காவல்துறை கிட்ட மாட்டவே மாட்டாங்க. ஏன்னா காவல்துறையை அவங்கள காப்பாற்றும். <laughs> ஏன்னா நான் சொல்றது புரியுதாங்க? காவல்துறை கிட்ட அவன் மாட்டவே மாட்டான். எப்படி மாட்ட மாட்டான் சொல்லுங்க? காவல்துறை அவனை பிடிப்பதற்கு முயற்சியே பண்ணாது. ஆனால் காவல்துறை சொல்லுகின்ற விளக்கம் எப்படி இருக்கும்னா, அவர் தலைமறைவாகிவிட்டார், அவரை தேடுகின்ற பணியில நாங்கள் ஈடுபட்டிருக்கோம், விரைவில் பிடிச்சிருவோம். அவரை தேடுகின்ற பணியில நாங்கள் ஈடுபட்டிருக்கோம், விரைவில் அவரை நாங்கள் பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. பிடிப்பாங்க. எப்போ பிடிப்பாங்க தெரியுமா? ஆட்சி மாறும்போது பிடிப்பாங்க. ஆட்சி மாறும்போது காட்சிகள் மாறும். ஆளும் கட்சி எதிர்கட்சி ஆகலாம் அல்லது காணாமல் போகலாம். எதிர்கட்சி ஆளும் கட்சியாக வரலாம் அல்லது இன்னொரு புதிய கட்சி ஆட்சி அதிகாரத்துக்கு வரலாம். அந்த நேரத்தில் இந்த வழக்குகளை எல்லாம் தூசு தட்டும் பொழுது அவர்கள் பிடிபடுவார்கள். இப்போ திமுக ஆட்சியில் இருக்கின்ற வரைக்கும் ஒரு மாவட்ட செயலாளர், திமுகவினுடைய ஒரு மாவட்ட செயலாளர், இவரை கண்டிப்பாக இவங்க அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க. இந்த காவல்துறை அரெஸ்ட் பண்ணாது. ஏன் பண்ணாதுன்னா, திமுகவுடைய மானம் காத்துல பறக்கும், இல்லைன்னா கப்பல்ல ஏறி போகும். தமிழ்நாட்டினுடைய அந்த கேடுகட்ட முதலமைச்சர், தமிழ்நாட்டை நாங்கள் தலைகுனியவே விடமாட்டோம், தமிழ்நாட்டு மக்களை நாங்கள் தலைகுனியவே விடமாட்டோம் என்று பேசுகின்ற இந்த கேடுகட்ட தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சர் இந்த ஸ்டாலினை நான் கேட்குறேன், வெக்கமா இல்லை உனக்கு? வெக்கமா இல்லை உனக்கு? திருடன், கொலகாரன், கொள்ளக்காரன், அயோக்கிய பையன், கள்ளச்சாராயம் திருடுறவன், கஞ்சா கடத்துறவன், மெத்து கடத்துறவன், இவனுங்க தானே உன் கட்சியினுடைய செயலாளருங்க, பொருளாளருங்க, மாவட்ட செயலாளருங்க, கட்சியினுடைய மிக முக்கிய பொறுப்பாளர்கள் எல்லாருமே இந்த மாதிரியான அயோக்கியத்தனங்களை தான் செய்வானுங்களா? இந்த மாதிரி அயோக்கியத்தனங்களை செய்கிறவங்களை தான் நீங்கள் கட்சியினுடைய பொறுப்பாளர்களை வச்சுட்டு இருப்பீங்களா? இப்படிப்பட்ட செயல்களை எல்லாம் செய்தால் மட்டும்தான் உங்க கட்சியில பொறுப்புகள் கிடைக்குமா? அதுதான் குவாலிஃபிகேஷனா உங்களுக்கு? வெக்கமா இல்லை உங்களுக்கு உங்க ஆட்சிக்கும், உங்களுக்கு உங்க கட்சிக்கும் வெக்கமா இல்லை? திருட்டு பயலுங்க, திருட்டு பயலுங்க, திராவிட திருடர்கள்னு சொன்னா என்ன தப்பு? திராவிட திருடர்கள்னு சொன்னா என்ன தப்பு? உங்க ஆட்சியில நீங்க எப்படி இருக்கணும்? மக்களுக்கு பாதுகாப்பா இருக்கணும். ஆனா உங்க ஆட்சி எப்படி இருக்கு? இது குறிப்பா பெண்களை எல்ல அளவு கூட மதிக்கிறது இல்லை திமுகவுடைய அயோக்கிய பயலுங்க. இந்த திமுகவினுடைய அயோக்கிய பயலுங்க பெண்களை எல்ல அளவு கூட மதிக்கிறது இல்லை. உங்களை நம்பி சாமானிய பெண்கள் எப்படா உங்ககிட்ட உதவி வேணும்னு வருவாங்க? நீங்க ஒரு ஆட்சி அதிகாரத்தில் இருக்கீங்க. ஒரு மாவட்டம், ஒரு வட்டம், ஒரு கிளை, எல்லா இடங்கள்லையும் இருக்கிற இந்த திமுகவுடைய பொறுப்பாளர்கள் கிட்ட எங்களுக்கு ஒரு உதவி வேணும்னு ஒரு பெண்கள், சாமானிய மக்கள் எப்படா அவங்க கிட்ட உதவி கேட்டு வருவாங்க? உதவி கேட்டு வருகின்றவர்களை எல்லாம் அவர்களுக்கான தேவையை பூர்த்தி செய்யணும்னா கையூட்டு தான் பெற்று இவ்வளவு காலமா செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா இன்னைக்கு அந்த பெண்களையே முழுமையா தூக்கிக்கிறீங்க. வெக்கமா இல்லை உங்களுக்கு? வெக்கமா இல்லை உங்களுக்கு?
தமிழ்நாட்டை தலைகுனிய விட மாட்டாரா இந்த புடுங்கி? தமிழ்நாட்டை ஒரு தலைகுனிய விட மாட்டாரா? வெக்கமா இல்லையாடா உங்க ஆட்சிக்கு உங்களுக்கும்? தமிழ்நாட்டில் அங்க ஒரு பிரச்சனை, இங்க ஒரு பிரச்சனை, அங்க ஒரு கற்பழிப்பு, இங்க ஒரு கொலை, இங்க 3 வயசு குழந்தைய பாலியல் துன்புறுத்தல் செஞ்சுட்டான், ஒரு 12 வயசு குழந்தைய பாலியல் துன்புறுத்தல் செஞ்சுட்டான், அங்க ஒரு 8 வயசு குழந்தைக்கு குழந்தைய கொடுத்துட்டான் ஒரு நாதாரி பையன். இப்படியெல்லாம் நாட்டில் நடக்குது அப்படின்னா எல்லாம் ஆட்சியாளர்களின் செவிகளுக்கும் காவல்துறையின் செவிகளுக்கும் மக்கள் கொண்டு போய் சேர்த்தா அதன் மீது நடவடிக்கை எடுக்கிற இடத்துல அதிகாரம் இருக்கணும், ஆட்சியாளர்கள் இருக்கணும், ஆளும் கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கணும். ஆனா இங்க குற்றவாளி யாரு? ஆளும் கட்சிக்காரன் குற்றவாளி, அதிகாரத்தில் இருக்கின்ற முதல்வர், முதல்வர் கெட்டு இருக்கின்ற காவல்துறை, எல்லாமே நீங்களே. ஆட்சியாளரும் நீயே, திருடனும் நீயே, திருடனை பிடிக்கிற போலீஸும் நீயே. அப்ப இங்க எங்கடா இந்த நேர்மை இருக்கும்? இங்க எங்க இருந்து நேர்மை இருக்கும்? இங்க எங்க இருந்து உண்மை இருக்கும்? இங்க எங்க இருந்து நீதி கிடைக்கும்? சாமானிய மக்கள் இங்க எப்படி பாதுகாப்பாக இருப்பாங்க? தமிழ்நாட்டில் நான் பார்த்த வரையில் இந்த மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சியை விட கேவலமான ஒரு ஆட்சி இந்த 58 ஆண்டு கால திராவிட ஆட்சியில் இல்லவே இல்லை. இந்த ஸ்டாலினுடைய ஆட்சியை போன்று கீழ்த்தரமாக ஆட்சி செய்த ஒரு முதலமைச்சர் இதுவரையில் இல்லை. இதுதான் வந்துட்டு முதலும் கடைசியுமா இருக்கணும் அன்பு மக்களே. செய்யறதெல்லாம் அயோக்கியத்தனம், நடக்கிறதெல்லாம் பாலியல் குற்றம், கொலை. ஆனா பேசுறது மட்டும் வானத்துக்கும் பூமிக்கு நின்று பேசுறாரு. எந்த கொம்பனும் குறை சொல்ல முடியாத ஆட்சின்னு இன்னொரு நாளைக்கு எங்கன்னா சொல்லிட்டீங்கன்னா எதிரில் உட்காந்துட்டுக்கிறவன் உன் கட்சிக்காரனே இருந்தா கூட எதை கொண்டு அடிப்பான்னு அவனுக்கே தெரியாது. அப்படி அடிச்சிருவான், கண்டிப்பா சொல்றேன். ஏன்னா அவனும் ஒரு லிமிட்டுக்கு தான் பொறுப்பான். உன் கட்சிக்காரனா இருந்தா கூட ஒரு லிமிட்டுக்கு தான் பொறுப்பான். ஏன்டா பொய் சொல்ல ஒரு அளவு வேணாமாடா, உன்னையே எதில் அடிப்பான்னு தெரியாது, அதில் அடிச்சிருவான். உஷாரா பேசுங்க மேடையில் பேசும்பொழுது. தமிழ்நாட்டில் அப்பாவினுடைய ஆட்சி எவ்வளவு கேவலமா போச்சு பாருங்க. ஒரு பெண்ணு மாநிலத்துல தனியா நடந்து போக முடியல. என்னடா கேவலம் இது, என்னடா கேவலம் இது. கோவையில் அந்த மாணவி அப்படி பண்ணீங்க, திருச்சியில ஒரு மாணவியை கூட்டு போய் அப்படிதான் கற்பழிச்சு நடு காட்டுல கொண்டு போய் பெட்ரோல் ஊற்றி கொண்டுட்டு வந்துட்டானுங்க ரெண்டு பசங்க. என்ன ஒரு கேவலமான ஆட்சி. இதையெல்லாம் நம்ம கேட்டாக்கா ஸ்டாலினுக்கு முட்டு கொடுக்க திரும்ப வந்துருவாரு. கற்பு என்னங்க கற்பு? காசு கொடுத்தா கடைக்காரன் கொடுக்க போறான், அதை வாங்கிட்டு கொண்டு போய் வீட்டுல மாட்டிக்க, அந்த கற்பு தானே கேட்கிற நீ அப்படின்னு சொல்லுவாரு திருமா. ஏன்னா அவர் தான் கற்புக்கு விளக்கம் கொடுத்தாரு சில நாட்களுக்கு முன்பு. பெண்களை பாதுகாப்பதற்கு கற்புங்கிற ஒரு ஆயுதத்தை மனுஸ்ருதி சொல்லிடுச்சு அப்படின்னுவார். அதுவும் பெண்களுக்கு தான் கற்பு, ஆண்களுக்கு இல்லை அப்படின்னுவார். உன்ன மாதிரி ஆண்களே உலகத்துல எல்லாரும் இருக்கணும்னு திரு திருமா அவர்கள் எண்ணுவது எவ்வளவு கேவலம் இல்லை இது. உண்மையிலே சொல்றேன், தமிழ்நாட்டில் 2026 திமுகவினுடைய ஆட்சி தட்டு தடுமாறி கூட வந்துட்டா நாட்டு மக்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது, மாநிலத்தின் மக்களை யாராலையும் காப்பாற்ற முடியாது. அதோட தமிழ்நாட்டு மக்களுடைய தலையெழுத்தை தண்ணியில எழுதி வச்சிட வேண்டியதுதான் நம்ம. இதையெல்லாம் மக்கள் புரிஞ்சு தெளிவுபட்டுக்குங்க, தெளிவுபட்டுக்குங்க. 2026 உறுதி செஞ்சுக்குங்க, உறுதி செஞ்சுக்குங்க. திமுக காரனாலே தில்லுமுள்ளுக்காரன், திமுக காரனாலே அவன் குற்றவாளி என்று பொருள். திமுக காரனாலே அவன் குற்றவாளி என்று பொருள். ஒருத்தன் திமுக காரன்னு சொல்லி உன்னாண்ட வந்தான்னா அவனை நம்பி எதையுமே வைக்காத. உன்னுடைய உசுறு உட்பட சொல்றேன் நான், எதுக்குமே உத்தரவாதம் கிடையாது அந்த திமுகவுடைய எச்சக்கல நாயிங்கிட்ட. திமுகவினுடைய எச்சக்கல நாயிங்கிட்ட எதற்குமே உத்தரவாதம் கிடையாது. ஏன்னா அவர்கள் மனிதர்களே கிடையாது, மனித மிருகங்களாக திமுகவினுடைய கொத்தடிமைகள் இருக்கானுங்க தமிழ்நாட்டில். அவனுங்களுடைய ஆசை ஒன்னே ஒன்று, பதவி மட்டும்தான். பதவி, பணம், இது ரெண்டுக்காக எதை வேண்டுமென்றாலும் எதை வேண்டுமென்றாலும் எதை வேண்டுமென்றாலும் செய்ய தயங்க மாட்டானுங்க. அப்படிப்பட்ட அயோக்கிய பயலுங்க தான் இந்த திமுகவினுடைய எச்சக்கலைங்க. தங்கிட்ட இருக்கிற அந்த பொறுப்பை எந்த அளவுக்கு தவறாக பயன்படுத்தி எவ்வளவு கொடுமையை செய்யறான்னா இது வெளியே வந்தது ஒண்ணு, வராமல் பல ஆயிரம் பிரச்சனைகள் இது போன்று நாடு முழுவதும் கிடக்கிறது. திமுக காரங்கள் செய்கின்ற அநியாயங்கள். என்னுடைய அன்பு மக்கள் எந்த ஒரு சூழ்நிலையிலையும் இந்த மாதிரி கேடுகட்ட நல்ல பாம்புகளிடம் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காகத்தான் இந்த மாதிரி விஷயங்களை தொடர்ந்து நான் மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துட்டு இருக்கிறேன். அன்பு உறவுகளே, உங்களுடைய கருத்து என்ன? கருத்துரை பகுதியில் தவறாமல் பதிவு செய்யுங்க. நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு நம்முடைய காணொலிக்கு ஒரு லைக் செய்து தொடர்ந்து நம்முடைய காணொலியை பாருங்கள். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.